Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் ப்ரைமில் இருக்க கன்னட படம். படத்தோட நேம் Blink. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோவோட பேர் அபூர்வா. அவருக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். இவர் ஜாபுக்காக பெங்களூர் வந்திருப்பார். பெங்களூரில் வந்து ப்ராப்பராக ஜாப் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுவார். ஆனால் எந்த ஜாபும் அவர் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. அப்பப்போ கிடைச்ச வேலையை பண்ணிட்டு இருப்பார். இன்னொரு பக்கம் ஹீரோயின் லவ் பண்ணிட்டுருப்பாரு, ஹீரோயினும் ஹீரோவை லவ் பண்ணிட்டுருப்பாங்க. ஹீரோவோட தேவைகளுக்கு அப்பப்போ ஹீரோயின் தான் கடன் கொடுத்து உதவிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு நாள் வித்தியாசமாக வயசான ஒருத்தர் ஹீரோ கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாரு. அப்ரோச் பண்ணிட்டு இந்த மாதிரி உங்கள் அப்பா இன்னும் சாகலை அப்படின்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் யார், எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நீ இதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து ஹீரோ போகிற இடங்கள் எல்லாத்துக்கும் அந்த வயசான ஆள் ஃபாலோ பண்ணுற மாதிரியே ஹீரோவுக்கு ஃபீல் ஆகுது. இவருக்கு ஒன்றுமே புரியல, யார் இவர், எதுக்காக நம்மளை ஃபாலோ பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட போய் கேட்க போறாரு. அவர் உடனே அங்கேருந்து கிளம்பி போய் காணாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல அவர் தன்னோட லைஃப்ல இருக்கிறப்ப அடுத்தடுத்த சில விஷயங்கள் வித்தியாசமாக நடந்துட்டு இருக்கும். அவருக்கு அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும். ஒரு டைம்ல அவரோட ஃப்ரெண்டு ஒரு அட்ரஸ் கொடுத்துட்டு 2 மாசத்துக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் ஒன்று இருக்கு, இதுக்கு போனால் உனக்கு நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, ஒரு ப்ரொஃபஸர் கொடுக்குற வேலை, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஹீரோ உடனே அந்த ப்ரொஃபஸரை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் எடுத்துட்டு கிளம்புவார். போகிற வழியில் அவருக்கு அதிர்ச்சி தர மாதிரி அடுத்தடுத்த சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த ப்ரொஃபஸரை போய் மீட் பண்ணுறாரு. அங்கேயும் அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. இதுக்கப்புறம் ஹீரோவோட லைஃப்ல நடக்கிற சம்பவங்கள் தான் Blink. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எனக்கு பட்டது இந்த படத்தோட story and screen play. Story பயங்கரமான புதுசான ஸ்டோரிலாம் சொல்ல முடியாது. சில ஹாலிவுட் படங்கள்ல நம்ம ஆல்ரெடி பார்த்த பேஸ் லைன் ஸ்டோரி தான். ஆனால் இவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டோரி பேஸ் லைனை மாற்றிருக்காங்க. இந்த ஸ்டோரி பேஸ் லைனை எடுத்துக்கிட்டதுக்காகவே இந்த ஸ்டோரியை நான் பாசிட்டிவ்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட screen play first 15 minutes hero heroine இவங்களோட பேக் ஸ்டோரி, அவங்களோட லைஃப் எப்படி இருக்குங்கிற மாதிரி லைட்டாக காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெயின் ஸ்டோரிக்குள்ளே போவாங்க. ஓரளவு சுவாரஸ்யமாகவே இருக்கும் ஸ்க்ரீன் பிளே.
எனக்கு தெரிஞ்சு நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன். ரொம்ப குழப்பிலாம் எடுக்காமல் ஓரளவு டீசெண்டாகவே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி சுவாரஸ்யமாக நம்மளை வந்து என்கேஜ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, background music, editing, VFX, production design work, இந்த டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாமே நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லுவேன். இந்த மாரி கதையமைப்பு இருக்க படங்களுக்கெல்லாம் டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த டீம் டெக்னிக்கல் விஷயங்களை சூப்பராகவே பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லா இருந்ததுனால தான் இந்த படம் சுவாரஸ்யமாக போகிற மாதிரியே இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராகவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, ரொம்ப சுமாராகவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அடுத்ததாக இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்னு எனப்பட்டது இந்த படத்தோட மேக்கிங். இந்த படம் டெக்னிக்கலாக நல்லா இருந்துச்சு, ஸ்க்ரீன் பிளேயும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் மேக்கிங்கில் இன்பிட்வீனில் அங்கங்கே ரொம்ப சுமாராக இருந்த மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. இந்த மாதிரி இருக்க படங்கள்லாம் அந்த மேக்கிங்கில் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் மேக்கிங்கில் அங்கங்கே வர சில சீன்ஸு சில இடங்களில் மேக்கிங் ரொம்ப சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு என்னப்பட்டது, இந்த படத்தில் லாஜிக்கலாக சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இவங்க பேஸாக எடுத்துக்கிட்ட அந்த பிளிங்க்குங்கிறது கூட சில இடங்களில் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆகலை. அது என்னன்னு ரிவீல் பண்ணால் ஸ்பாய்லர்ஸ் மாரி ஆயிரும். ஸோ அந்த விஷயத்த நான் சொல்லலை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரியும் ஸ்க்ரீன் பிளேயும் ஓரளவு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் மேக்கிங்கில் கொஞ்சம் சுமாராக இந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் உருவாகுனுச்சு. நீங்கள் ப்ரீ டெசிக்னேஷன் அப்படிங்கிற படம் 2014 ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படத்தை நீங்கள் பார்க்கல. அப்புறம் சயின்ஸ் ஃபிக்ஷன் டைம் ட்ராவல் மூவிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா, பொழுது போகலைன்னா இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டென்ட்டும் இல்லை, எந்த வயலன்ஸான சீன்ஸும் இல்லை. இந்த படம் அமேசான் ப்ரைமில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இருக்குது. ஸோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.